உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
ninety M L March ஒன்று ரிலீஸ் ஆக போகுதுங்க. ஸோ இந்த படத்துக்காக ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பிக் பாஸ் ஓவியா இந்த படத்தை லீட் ரோலில் நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு உமன் டைரக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா படத்துக்கான எதிர்பார்ப்பு இன்னுமே அதிகமாக போகுது. ஒரு சாதாரண படத்தை ஒரு உமன் டைரக்ட் பண்ணுறாங்க அப்படின்றது வேற விஷயங்க. பட் ஒரு அடல்ட் கண்டென்ட் உள்ள ஒரு படத்தை ஒரு உமன் டைரக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது ஸோ ஒரு உமனால எப்படி ஒரு அடல்ட் கண்டென்ட் மூவியை கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விக்கு பதில் பார்த்தீங்கன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகி பிக் ஸ்க்ரீனில் பார்த்ததுக்கப்புறம் தான் நமக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் எஸ் நம்ம எஸ்டிஆர் சிம்பு அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு இசை அமைச்சிருக்காருங்க. ஆல்ரெடி இவர் சந்தானமுடைய ஃபர்ஸ்ட் படத்துக்கு, அதாவது சந்தானமுடைய சக்கப்போடு போடு ராஜா அப்படின்னு இவர் ஃபர்ஸ்ட் படத்துக்கு மியூசிக் போட்டாரு. ஸோ அந்த படத்துக்கான மியூசிக் பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கா ஆடியன்ஸுக்கு போய் ரீச் ஆகல. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா இவர் என்னப்பா மியூசிக் போட்டாரு அவ்வளோக்கா வெயிட்டா இல்லையே அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. பட் இந்த ninety M L பார்த்தீங்கன்னா அந்த எல்லா கிராஸ்டாகையும் பார்த்தீங்கன்னா அடிச்சு தூக்கிறாரு சிம்பு அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஆல்ரெடி இந்த ninety M L படத்துக்கான ட்ரெய்லர்லேயே பார்த்தீங்கன்னா மியூசிக் வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ படம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தாறுமாறான மியூசிக்கை சிம்பு கொடுத்துருப்பாரு அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஸோ ஆல்ரெடி அந்த பார்ட்டி சாங் பார்த்தீங்கன்னா செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த படத்திற்கான கதை எந்த தீம்ல இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸோ ஓவியா கூட ஒரு அஞ்சு இண்டிபெண்டன்ட் உமன்ஸ். ஸோ அவங்க என்னெல்லாம் பேசிக்குவாங்க, யாருக்கும் பயப்படாம அந்த ட்ரிங்க்ஸ் ஸ்மோக்கு அப்படின்னு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு வேற மாதிரியான ஒரு லைஃப்ல போயிட்டு இருக்காங்க. ஸோ இண்டிபெண்டான உமன்ஸ் தப்பான வழியில எப்படியெல்லாம் போய் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான கதையில ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு இந்த படத்தோட டேரக்டர் அவர்கள். அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கான ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனப்பே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நெகட்டிவான ரிவ்யூஸ்லாம் வந்துச்சு, எதுக்கு இந்த மாதிரியான படங்கள்லாம் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் ஓவியா ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ட்ரெய்லரை பற்றி நீங்க எதுவும் பேசக்கூடாது, இப்பொழுதைக்கு ட்ரெய்லரை மட்டும் பாருங்க, படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நீங்க பேசுங்க அப்படின்ற மாதிரி ஓவியா ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்ததை பார்த்தா இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டீப்பான மெசேஜ் இருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஸோ என்ன மெசேஜ் சொல்ல வராங்க அப்படின்றத படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தாங்க பார்க்கணும். ஸோ இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரெய்லர்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே ஏ அடல்ட் கண்டென்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸுக்காக மட்டுமே இந்த படத்தை எடுத்திருக்காங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. முழுக்க முழுக்க அடல்ட் கண்டென்ட் உள்ள படமா இருந்தாலுமே கூட ஒரு நல்ல சோசியல் மெசேஜ் இருக்கும் அப்படின்றது தான் எங்களுடைய கருத்து. அது மட்டும் இல்லாமல் இந்த ninety M L கிடைச்ச இன்னொரு மிகப்பெரிய அங்கீகாரம் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ மிகப்பெரிய ஸ்டார்ஸுக்கு தான் five A M show allot பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் இந்த ninety M L படத்துக்கும் பார்த்தீங்கன்னா five A M shows allot பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தை ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஓவியோட ஃபேன்ஸ் பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சிம்பு ஃபேன்ஸும் பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா சிம்பு அவர்கள் மியூசிக் போட்டிருக்காரு இல்லையா. அது மட்டும் இல்லாமல் நம்ம சிம்பு அவர்கள் இந்த படத்துல ஒரு கேமியோ ரோலும் பண்ணியிருக்காரு அப்படின்றது நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரியான எலமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை எப்படா பிக் ஸ்க்ரீன்ல பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய கியூரியாசிட்டியை நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் உண்டாகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த மூவி பஃப்ல இருந்து ஸ்னீக் பீக் ரிலீஸ் ஆகும்ல, அது பார்த்தீங்கன்னா பால் பழம் அப்படின்ற மாதிரியான டைட்டில்லாம் வச்சு ஆடியன்ஸுக்கு ஒரு கியூரியாசிட்டியை ஏற்படுத்திட்டே இருக்காங்க அப்படின்றதா உண்மை. சரி, நீங்க இந்த படத்தை பிக் ஸ்க்ரீன்ல பார்க்கறதுக்காக எவ்வளவு எக்ஸைட்டடா வெயிட் பண்றீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.